அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தென்னிந்திய திருச்சபை குமரி பேராயம் 2024ஆம் ஆண்டு VBS நோக்கம் கிறிஸ்துவின் நறுமணம். நோக்க வசனம்: ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2:15. 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15ஆம் வசனம். நாள் 1. கிறிஸ்துவை அறிந்து நறுமணம் வீசு. கிறிஸ்துவை அறிந்து நறுமணம் வீசு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 2:14. 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14ஆம் வசனம். நாள் 2. இறை வேண்டலில் நறுமணம் வீசு. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது. சங்கீதம் 141:2. சங்கீதம் 141ஆம் அதிகாரம் 2வது வசனம். நாள் 3. இறை பயத்துடன் நறுமணம் வீசு. கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். ஏசாயா 11:3. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 3வது வசனம். நாள் 4. அன்பு செய்து நறுமணம் வீசு. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் 5:2. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். நாள் 5. பகிர்ந்து நறுமணம் வீசு. பகிர்ந்து நறுமணம் வீசு. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தியடைந்திருக்கிறேன். பிலிப்பியர் 4:18. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். நாள் 6. நல் ஆலோசனையால் நறுமணம் வீசு. நல் ஆலோசனையால் நறுமணம் வீசு. பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். நீதிமொழிகள் 27:9. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 9வது வசனம். நாள் 7. நிலை வாழ்வில் நறுமணம் வீசு. நிலை வாழ்வில் நறுமணம் வீசு. கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கேதுவான மரண வாசனையாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கேதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2:16. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஹாய் குட்டீஸ், நல்லா படித்து உண்மையிலேயே கிறிஸ்துவின் நறுமணமாய் மாறுங்கள். வாழ்த்துக்கள்.